ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக யாத்திராகமம் 33வது அதிகாரம் 15வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது அவன் அவரை நோக்கி, உம்முடைய சமுகம் என்னோடே கூட செல்லாமற்போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும்.
இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தர மார்க்கமாக கானான் தேசத்துக்கு மோசேயின் தலைமையில் வழி நடத்தப்பட்டு கொண்டிருந்தார்கள். ஆண்டவர் அவர்களோடு கூட இருந்து எல்லா சூழ்நிலைகளிலும் அவர்களை வழி நடத்தினார். அவர்கள் சந்தித்த தண்ணீரற்ற சூழ்நிலைகளிலே தண்ணீரை கொடுத்தார். உண்ண உணவில்லாத சூழ்நிலையிலே மன்னாவை கொடுத்தார். இறைச்சிக்காக அவர்கள் கர்த்தரை நோக்கி கேட்டபொழுது காடைகளை கொடுத்தார். அவர்களுக்கு எந்த குறைவும் இல்லாமல் தேவன் பார்த்து கொண்டார். சரியாக சொன்னால் அவர்களுடைய வஸ்திரங்கள் பழையதாகவும் போகவில்லை, அவர்களுடைய பாதரட்சைகள் தேய்ந்தும் போகவில்லை. அந்த அளவுக்கு தேவன் அவர்களை கருத்தாக பராமரித்து வழிநடத்தி கொண்டிருந்தார். இப்படி இருக்கின்ற சூழ்நிலையிலே ஜனங்கள் பாவம் செய்து தங்களுடைய தவறுகளினாலே தேவனை வருத்தப்படுத்தினார்கள். இந்த சூழ்நிலையிலே மோசே கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறார். ஆண்டவரே, உம்முடைய சமூகம் எங்களோடு கூட வர வேண்டும். அப்படி வராது இருக்குமானால் தயவு செய்து எங்களை இந்த இடத்திலிருந்து தொடர்ந்து பிரயாணம் செய்ய நீர் அனுப்ப வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். எவ்வளவு கருத்தான ஒரு ஜெபமாக இருக்கின்றது. தேவன் அவர்களுக்கு முன்னே சென்று அவர்களை நடத்தி வந்த காலங்களையும் தேவன் அவர்களோடு இராமல் போகக்கூடிய காலங்களையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது மோசேயினால் தேவன் இல்லாத ஒரு காலத்தை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையும் இப்படித்தான் காணப்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நமக்கு முன்னே செல்லட்டும். நாம் முன்னே செல்லுகிறதும் கர்த்தர் நமக்கு பின்னே வருகிறதும் அல்ல. முதன்மையான இடம் கர்த்தருக்குரியதாக இருக்கட்டும். கர்த்தர் நமக்கு முன்னாக செல்லட்டும். அவரிடத்தில் நம்முடைய எல்லா காரியங்களையும் ஒப்பு கொடுப்போம். நம்முடைய படிப்போ, வேலையோ, தொழிலோ அல்லது நாம் செல்லக்கூடிய விசேஷித்த ஏதாகிலும் காரியமோ எதுவாக இருந்தாலும் கர்த்தரை முன்னிறுத்துவோம். ஆண்டவரை பின்பற்றி செல்லுவோம். அந்த பாதை சமாதானமா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். எத்தனை குறைவுகள் வந்தாலும் கர்த்தர் நிறைவாக்குவார். எத்தனை எதிரிகள் வந்தாலும் கர்த்தர் வெற்றி சிறக்க பண்ணுவார். எத்தனை பிரதிகூலங்கள் வந்தாலும் தேவன் நம்மை குறித்த லட்சியத்தை அடையும்படிக்கு செய்வார். தேவன் நம்மோடு இல்லாத ஒரு காரியம் ஒரு நாளும் நம்மிடத்தில் வேண்டாம். என்றைக்கும் எப்பொழுதும் எல்லா காரியத்திலும் கர்த்தர் முன் செல்லட்டும். அவரை பின்பற்றி செல்லுவோம். ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற இந்த நல்ல வாழ்க்கைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் எல்லா காரியத்திலும் எல்லா நாளும் நீர் முன் செல்ல வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் எங்களுக்கு முன் செல்லாத ஒரு காரியமோ, நீர் எங்களை தலைமை தாங்கி நடத்தாத ஒரு நாளோ எங்கள் ஆயுசு நாட்களில் ஒரு நாளும் வர வேண்டாம். எல்லா நாளும் நீர் முன் செல்லுகிறதும் நாங்கள் உம்மை பின்பற்றி வருகிறதுமான ஆசீர்வாதமான நாட்களாய் இருக்கட்டும் என்று உம்முடைய வழி நடத்துதலுக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.